தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளும் சென்னை கிளாம்பாக்கம் மற்றும் மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாளை முதல் தென் மாவட்டங்களுக்கு 710 பேருந்துகள் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்தும் மேலும் 160 பேருந்துகள் மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, திண்டிவனம் வழியாக தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகள் நாளை முதல் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து ECR வழியாக செல்லும் பேருந்துகளும் பூந்தமல்லி வழியாக வேலூர், ஓசூர், ஆம்பூர், திருப்பத்தூர் பகுதிகளுக்கு இயக்கப்படும் பேருந்துகளும் வழக்கம் போல கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்தே இயக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை நோக்கி செல்லும் விழுப்புரம் போக்குவரத்து கோட்ட பேருந்துகள் மட்டும் பயணிகளின் வசதிக்காக தாம்பரம் வரை இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.